வணக்கம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொலை செய்யப்பட்ட ஏகல் வித்யாலயாவினுடைய புரவலரான அவதோஷானந்த் மகாராஜனுடைய கொலை வழக்கில் தற்போது தீர்ப்பு வந்திருக்கிறது. முன்னாள் ஆர் எஸ் எஸ் பிரச்சாராக இருக்கக்கூடிய உத்தம்கிரி அப்படிங்கிற நபரை ராஜஸ்தானுடைய செஷன்ஸ் நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்திருக்கிறது. மாவட்ட நீதிபதி ரூபா குப்தா அவதோஷானந்த் மகாராஜை கொடூரமாக கொலை செய்த வழக்கில் கிரி என்ற நபருக்கு குற்றவாளி என கண்டறிந்து அவர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. புதன்கிழமை பிறப்பிக்கப்பட்ட நீதிமன்ற உத்தரவின்படி வழக்கினுடைய சாட்சிகள் தனிப்பட்ட பகை காரணமாக தான் குற்றவாளி கொலை செய்திருக்கிறார் என்றும் அவிதோஷானந்த் மகாராஜை முப்பதிலிருந்து நாற்பது முறை குத்தி கொடூரமாக கொலை செய்திருக்கிறார் என்கின்ற சாட்சியங்கள் உண்மை என்று கூறி அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்டவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட காரணத்தினால் அதனை கருத்தில் கொண்டு எந்த ஒரு தளர்வும் நியாயிக்கப்படாது என்றும் நீதிபதி கூறியிருக்கிறார். நீதிமன்ற உத்தரவை சிரோகி முன்னாள் எம் எல் ஏ சன்யம் லோதா வரவேற்றிருக்கிறார். ஆர் எஸ் எஸ் நூறாண்டு விழா கொண்டாட்டங்கள் நீதியுடன் தொடங்கியுள்ளன என்று இவர்கள் கூறும் பொழுதும் ஆர் எஸ் எஸ் இருக்கக்கூடிய ஒரு நபர்தான் இதை செய்திருக்கிறார் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தில் சாது அவதோஷானந்த்ஜியை குச்சி மற்றும் கத்தியால் கொடூரமாக குத்தி கொலை செய்த வழக்கில் மாவட்ட பிரச்சாரக் உத்தம்கிரிக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது சாட்சிகள் ஒட்டுமொத்தமாக மறைக்கப்பட்டிருந்தன. சிரோகியைச் சேர்ந்த பலர் இந்த கொலை வழக்கில் பொய் சாட்சியம் அளித்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள முயன்றனர். ஆனால் உண்மை என்ன என்பது சூரிய ஒளியை போன்றது என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவதோஷானந்த் மகாராஜ் கொலை செய்யப்பட்ட அது தொடர்பாக சிரோகி காவல்துறை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கிரி மீது தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்திருந்தது. சிரோகியில் உள்ள ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தினுடைய சிலரால் அவதோஷானந்த் மகாராஜி கொலை செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அது அப்படித்தான் கொலை செய்யப்பட்டிருக்கிறது என்றும் ஆர் எஸ் எஸ் தொடர்பினாலேயே இந்த கொலை நடந்திருக்கிறது என்றும் அங்கிருக்கக்கூடிய பஜ்ரங் தள் அமைப்பினர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். சங்கத்தினுடைய அனுமதியின்றி சிரோகி நகரில் அவதோஷானந்த் மகாராஜ் தொடங்கிய ஷாக்கா குறித்து சில ஆர் எஸ் எஸ் உறுப்பினர்கள் அதிருப்தி அடைந்ததாக கூறப்படுகிறது. இதனுடைய விளைவாக தனி பகைமை காரணமாக அவதோஷானந்த் மகாராஜை ஒட்டுமொத்தமாக முப்பதிலிருந்து நாற்பது முறை கொலை செய்த உத்தம்கிரிக்கு தற்போது ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.